வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
இன்னைக்கு டெல்லி சென்னையில இதே நேரத்துல நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சென்னையில எங்களுடைய பொறுப்பாளர், அகில இந்திய பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் அவர் அதை பத்தி விளக்கம் சொல்லியிருக்காரு. அதனால அந்த விளக்கத்தை பாத்துக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் அதை பத்தி பேசியிருக்காரு. இப்ப நீங்க இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க அதே நேரத்துல அவரோட பிரஸ் கான்பரன்ஸ் சென்னையில் நடந்துகிட்டு இருக்கு. அதுல அவர் சொல்ற கருத்து தான் எல்லாருடைய கருத்து. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டார். அவருடைய செயல்பாடு குறித்து யார் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தான் முடிவு செய்யணும். அது வைகோ, அண்ணன் வைகோ அவர்களுடைய நடைப்பயணம் நல்ல நோக்கத்தோடு நடைபெறுகின்ற ஒரு நடைப்பயணம். அவரை பொறுத்த மட்டும் எண்பத்தி ரெண்டு வயதிலும் சமுதாயத்தினுடைய நலனுக்காக இந்த ஒரு ஒரு செய்தியை கொண்டு செல்வதற்காக உடல் வருத்தி மக்களிடம், இளைஞர்களிடம் அந்த கருத்தை சென்று கொண்டு சென்றிருக்கிறார். எங்களை பொறுத்த மட்டும் அவருடைய நடைப்பயணம் வெற்றி பெறுவதற்காகவும் அவருடைய நோக்கம் வெற்றி பெறுவதற்காகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக தொடர்ந்து பேசி வருகின்ற முக்தார் போன்ற நபர்களை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு எதிர்ப்பாக சட்டமன்ற காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சென்று சென்னை காவல்துறை ஆணையரிடமுமே அதற்காக ஒரு கம்ப்ளைண்டை கொடுத்திருக்கார். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உத்தரவாதம் அளித்திருக்கிறது. காவல்துறை எங்களை பொறுத்தமட்டிலே காவல்துறை அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மட்டும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கு. அக்கா தமிழிசை அவர்களை பொறுத்த மட்டும் எல்லாமே யூஸ்ஃபுல்லா இல்லாம தான் தெரியும். அக்கா இப்படியே பேசி பேசித்தான் ராஜ்பவன்ல இருந்த அக்கா இன்னைக்கு டி நகர்ல தேவையில்லாத பேச்சுக்களை பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. அக்கா அவர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, உன்னதமான நோக்கத்துக்காக அவர் அந்த பிரச்சனையை எடுத்திருக்கிறார். இந்தி உலகம் முழுவதும் போதை பிரச்சனை என்பது தலைவிரித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதற்காக அதை பற்றிய அறிவியல் பூர்வமான அதை பூர்வமான சமுதாய பூர்வமான நம்முடைய பார்வையை வைப்பதற்காகவும் நான் வைகோ போன்ற மூத்த அரசியல்வாதிகள் எண்பத்தி ரெண்டு வயசுல அந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டு சம் சமத்துவத்தை பேசியும் அவர் எடுத்துக்கொண்டு செல்லுகின்ற விஷயத்தையும் நாம் பாராட்ட வேண்டும் ஒழிய அதை கொச்சைப்படுத்துவதோ இழிவுபடுத்துவதோ ஆளுநர் பதவியில் இருந்த அக்கா தமிழிசை அவர்களுடைய இந்த செயல் என்பது வருந்தத்தக்கது. அக்கா தமிழிசை அவர்கள் ஒரு காங்கிரஸ் பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் தவறான வழியில் சென்றவருடைய பாதை பார்வையினால் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசுகிறார். அந்த ஐயா பெரியவர் குமரியானந்தர் அவர்களுடைய மகளாக இருக்கின்ற தமிழிசை அக்கா இப்படிப்பட்ட பேச்சுக்கள் பேசுவது என்பது மிகவும் வருத்தக்குரியதாக இருக்கிறது. இதனாலதான் நல்லவர்களோட சேர வேண்டும் என்பது.
நீங்கள் வந்து நல்ல பழக்கம் இல்லாதவர்களோடு சேர்ந்தீர்கள் என்றால் இப்படி நல்ல வேலை செய்கிறவர்களை கூட இழிவுபடுத்துவது என்பது இயல்பாகவே உங்களுக்கு அமைந்துவிடும். அதற்கு எடுத்துக்காட்டு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான். பாஜகவுக்கு எல்லாருக்கும் தெரியும், பாஜகவை பொறுத்த மட்டும் தமிழகத்திலே செல்லுபடியாகாத காசு என்பது பாஜக. அந்த காசு எந்த பக்கம் போனாலும் சரி, ஒண்ணு பக்கத்துல இருக்க மற்ற வச்சு மற்ற காசுகளும் செல்லாம போயிடும். அவர்கள் எப்பொழுதெல்லாம் பாஜக அதிமுகவோடு சேர்ந்தோ அதிமுக நடு ரோட்ல நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப பாஜகவை பொறுத்த மட்டும் பாமக மற்ற கட்சிகளை தூக்கிட்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலும் கூட்டணி வச்சாங்க, அவங்களே நடு ரோட்ல நிப்பாட்டு போயிட்டாங்க. அதனால பாஜகவோடு தமிழ்நாட்டுல யாரு கூட்டணி வச்சாலும் சரி, ஒன்று தெளிவாக இருக்கும், அந்த கட்சியை சேர்ந்து தோத்து போயிடும். அதனால யாரு கூட்டணி வைக்க தயாரா இல்லை. அதனால கூவி கூவி கூப்பிடுற நிலைமைக்கு பாஜக வந்துருச்சு. அவரு Annamalai அவர்களை பொறுத்த மட்டும் சரி, இப்ப பாஜக அவர்களுடைய அவர்கள் Annamalai க்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் நடக்கின்ற கோஷ்டி சண்டை என்பது சந்தி சிரிச்சு போயிருக்கு. ட்விட்டர்லையும் சரி, பொது வழியிலையும் சரி, அவர்கள் பண்ணுகின்ற கோஷ்டி சண்டை என்பது பாஜகவுக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த எவ்வளவோ இடியை சிபிஐ மிரட்டி உபயோகப்படுத்தி அமித்ஷா மிரட்டி சேர்க்கிற சொத்து எல்லாத்தையும் காலி பண்றதுல Annamalai யும் அண்ணா நயினார் நாகேந்திரனும் இறங்கி இருக்காங்க. பாஜக எவ்வளவு கூவி கூப்பிட்டாலும் சரி, யாரும் அவர்களோடு வரப்போவதில்லை. அதே போலவே திரு விஜய் அவர்களும் என்னை பொறுத்த மட்டும் பாஜகவோடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தெரிய தெரியவில்லை. பாஜகவை பொறுத்த மட்டும், எங்களை பொறுத்த மட்டும் பாஜக அதிமுக அமித்ஷா அதிமுகவினுடைய இடம் என்பதுதான் தமிழகத்திற்கு ஆபத்தானது. தமிழகத்தினுடைய இந்தியா கூட்டணி என்பது தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையில திமுக தலைமையில கூட்டணி இருக்கு. இது பலமான கூட்டணி. இந்த கூட்டணியில இப்பொழுது எங்களை பொறுத்த மட்டும் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறோம். நாலு கூட்டணி நாலு தேர்தலில் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டும் பாஜக அதிமுகவை முழுமையாக கபலீகரம் செய்வதற்காக போட்ட சதி திட்டங்கள் இப்பொழுது தவிடுபொடியாகி கொண்டிருக்கு. இப்பொழுது அதிமுக கடைசி தேர்தலில் நிக்குது. அண்ணன் அண்ணன் பழனிசாமி அவர்கள் கடைசி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்க போறார். அவரை பொறுத்த மட்டும் அதிமுகவை இருந்ததை அமித்ஷா அதிமுகவை மாற்றிய பெருமை அவரைத்தான் சாரும். அந்த தேர்தலை இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் அதிமுகவினுடைய கடைசி தேர்தலா இருக்க போறது. தவெக என்ற கட்சி அதிமுகவுடைய இடத்தை நிரப்புகின்ற கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அது அந்த பயம்தான் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி அவர்களுடைய பலத்திலே தெரியுது. இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிறது. எங்களுக்குள்ள ஸ்பேஸ், எங்களுக்குள்ள எங்களுக்காக ஆதரவு அளித்த மக்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்காக நல திட்டங்களையும் அவர்களுக்கு அந்த ஏழை மக்களுடைய திட்டங்களும் கொண்டு சென்று வருவதுதான் இப்போது இன்று நடந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் போன்ற மருத்துவ திட்டங்கள் போன்ற திட்டங்களை இந்த அரசு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதற்கு நாங்கள் உடன் உறுதுணையாக இருக்கோம்.
எங்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு எதிரியாக நாங்கள் பார்ப்பது என்பது பாஜக தான் எங்களுக்கு எதிரி. தமிழ்நாட்டுல மதவாதம் உள்ள வரக்கூடாது, மதவாதம் மத வெறி உள்ள வரக்கூடாது. திருப்பரங்குன்றம் பிரச்சனை என்பது மத வெறியின் அடிப்படையில் உருவானது. ஒழுங்கா எல்லாரும் ஒவ்வொரு வருஷமும் தீபம் ஏத்திக்கிட்டு இருக்கோம். ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையை பெருசாக்கி அதுல வந்து அரசியல் பண்ணுவதற்காக கூடி வந்த மத வெறியருடைய கூட்டம் பாஜக. இப்படி திருப்பரங்குன்றம் மாதிரி பல பிரச்சனைகளை கொண்டு வருவதற்காக பாஜக முயற்சிக்கும். அதை தடுத்து நிறுத்துவதுதான் எங்களுடைய வேலை. இருபத்தி ஒன்பது தேர்தலிலும் பாஜக தமிழகத்திலிருந்து ஓரங்கட்டப்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அரசியல் செய்யும். பாஜக பாஜகவிற்கும் மதவெறிக்கும் தமிழக மக்களுக்குமான தேர்தல் இந்த தேர்தல்.
இப்ப நீங்க சொல்றது பார்க்கும்போது அப்ப எதிர்கட்சியா தவெக வர வாய்ப்பு இருக்கு.
எங்களை பொறுத்தவரை திருப்பி சொல்றேன்னா, இந்த தேர்தல் என்பது தமிழகத்திற்கும் மத வெறிக்கும் எதிரான தேர்தல். இந்த தேர்தல்ல இதுக்கு நடுவுல எந்த வெறி எந்த அரசியல் கிடையாது. தமிழகத்துக்குள்ள மதவெறி வரலாமா? நிம்மதியா இருக்க தமிழ்நாட்டை தீ தீ வச்சு கொளுத்தணுமா? ஆர் எஸ் எஸ் உடைய அரை ட்ரௌசர் போட்ட ஆர் எஸ் எஸ் காரர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து தீ வைக்க தீ வச்சு இந்து முஸ்லீம் பிரச்சனைகளை உருவாக்குறதும் கிறிஸ்டியன் இந்திய பிரச்சனையை கொண்டு வர்றதும் அதற்காக அடிப்படை நம்ம அது அதை அலோவ் பண்ண போறோமாங்கிறத இந்த தேர்தலை ஒழிய வேற எந்த தேர்தல் கிடையாது. அதுதான் நான் சொல்றேன். R S S R S S I பொறுத்த மட்டும் இந்தியா இந்தியாவுடைய விடுதலைக்காக போராடிய மகாத்மா காந்தியை அவமதிப்பவர்கள், இந்தியாவுடைய சார்வர்கர் போன்றவர்கள் பிரிட்டிஷ்காரர்களிடம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து மன்னிப்பு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வெளியில வந்தவர்கள். அவர்கள் வாழ்க என்று சொல்கின்ற பாஜக காரர்கள், அரை அரைக்கால் ட்ரௌசர் போட்டுக் கொண்டிருக்கின்ற அரை அரை காக்கி ட்ரௌசர் போட்டுக் கொண்டிருக்கின்ற ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய இந்த அரசியலை நிறுத்த வேண்டும். அவர்கள் வந்து ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துல வந்து சர்வர்கர் வாழ்க, மோடி வாழ்கன்னு கத்துற அளவு ஈனப்பிறவிகளாக பாஜக இருக்கிறார்கள். கோயில்ல வந்து நம்ம யார் யாரு வாழ்க்கை இது வரைக்கும் அதிமுக காரர்கள் வந்து ஜெயலலிதா வாழ்கன்னு சொன்னது கிடையாது, திமுக காரர்கள் வந்து கலைஞர் வாழ்கன்னு சொன்னது கிடையாது, காங்கிரஸ்காரர்கள் வந்து காமராஜர் வாழ்கன்னு சொன்னது கிடையாது. கோயிலுக்கு வந்தோம்னா கோயில் சாமி கும்பிட்டு போவோம். ஆனா இவர்களை பொறுத்த மட்டும் அரசியல் பேசுவதற்காக சார்வர்கர் போன்ற பிரிட்டிஷ்காரர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு காலிலே விழுந்து அவர்களுடைய மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட சார்வர்கர் வாழ்க என்று கோயில்ல சொல்வது என்பது ஈனத்தனமான புத்தி இவர்களுக்கு. இது தமிழகத்திலே ஏற்கப்பட மாட்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எம்ஜிஆர் ஆல் துவக்கப்பட்ட இயக்கம். ஜெயலலிதா அம்மையார் பொதுச் செயலாளராக இருந்தது. அதை மாற்றி இப்பொழுது அமித்ஷா அதிமுகவை மாற்றியது பழனிசாமி அவர்கள். அவருடைய இருக்கிற சின்னம் மட்டும்தான், சின்னமும் இந்த ஆபீஸ் மட்டும்தான். அதை தவிர அவர் அவரை பொறுத்த மட்டும் இது மொத்தமா டெல்லி முதலாளிட்ட அடகு வச்ச கட்சி. அது கடைசியாக இந்த தேர்தலில் அண்ணா அமித்ஷா அதிமுக ரெட்டலை சின்னத்துல நிக்கிறதா இருக்கு. தொடர்ந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தோரு சதவீதம் ஆயிடுச்சு அந்த கட்சியினுடைய வாக்கு வித்தியாசம். இன்னும் சரிவு தொடர் தொடருது. என்னை பொறுத்த மட்டும் அவர்கள் பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதத்துக்கு அதிமுக வந்து நிக்க போகுது மொத்த தமிழ்நாட்டுல என்பதுதான் ரொம்ப தெளிவாக தெரியும்.
கட்சி இருக்காது
கட்சி இருக்கும், பத்து பதினஞ்சு சதவீதமாக அடுத்த தேர்தல் இருக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு கீழே போகும். ஏனென்றால் அந்த கட்சியினுடைய டைரக்ஷன் இழந்துருச்சு. அதிமுக எதற்காக எம்ஜிஆர் துவக்கினாரோ அந்த நோக்கம் நிறைவேறாத இதாயிடுச்சு. இது வெறும் அண்ணா அமித்ஷாவுடைய அடிமை கூட்டமாக மாறி இருக்கிறது. அமித்ஷாவுடைய அடிமை கூட்டங்களை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அது மக்கள் கையில இருக்கு. பட் நான் சொல்றது என்ன, அண்ணன் பழனிசாமி அவர்களை பொறுத்த மட்டும் அதிமுகவை அமித்ஷா அதிமுகவை மாற்றிவிட்டார். அமித்ஷா முதலாளி இந்த கட்சியை நடத்தி வருகிறார். அந்த கட்சியினுடைய அடிப்படையில அந்த கட்சியோட அமித்ஷா கட்சியில் இருக்கின்ற பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்காக அமித்ஷா சொல்லி ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்சி தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ள போவதில்லை தான் என்னுடைய கருத்து. அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். அவரு எம்ஜிஆர் படத்தை போய் முதல் வரிசையில இருந்து பார்த்தவர் படிச்சேன்னா, அதனால அவரு இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது முதல் வரிசையில போய் விசில் அடிக்கட்டும். அது அவருடைய பிரச்சனை. நாட்டுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. பாவம் சாமானிய மக்களுடைய பிரச்சனைகள் சால்வ் பண்ற வேலைகள் இருக்கும். அந்த வேலையில நாங்க பாக்குறோம். அவர் போய் படத்துல முதல் வரிசையில இருந்து விசில் அடிக்கட்டும்.